இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்சிசி தேசிய மாணவர் படையை விரிவுபடுத்தும் திட்டத்திற்காக மூன்று லட்சம் கேடட்ஸ் காலியிடங்களை நிரப்ப ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். இந்த விரிவாக்கம் நாடு முழுவதும் உள்ள கல்வி நிறுவனங்களிலிருந்து என்சிசிக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்சிசி அமைப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் வெறும் இருபதாயிரம் கேடட்ஸ்களிலிருந்து இப்போது இருபது லட்சம் கேடட்களின் எண்ணிக்கையோடு உலகின் மிகப்பெரிய சீருடை அணிந்த இளைஞர் அமைப்பாக மாற வாய்ப்பிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது நாட்டின் எதிர்கால தலைவர்களாக முக்கிய பங்கு வகிப்பதை நோக்கி செல்ல இளைஞர்களுக்கு தேசிய மாணவர் படை ஒரு படியாக இருக்கும். விரிவாக்க திட்டத்தின் மூலம் முன்னாள் படைவீரர்களை தேசிய மாணவர் படை பயிற்றுனர்களாக பணியமர்த்தி அவர்களின் திறமை மற்றும் பரந்த அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ளப்படும். இந்த தேசிய மாணவர் படை விரிவாக்கம் மாணவர்களை ஒழுக்கம், தலைமைத்துவம் மற்றும் சேவை ஆகியவற்றை உள்ளடக்கிய எதிர்கால தலைவர்களாக உருவாக்க உதவும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.